நண்பர்களே, இன்னைக்கு வந்து ஞாயிற்றுக்கிழமை. நாங்க மூணு பேரும் வயல்ல வேலையை முடிச்சுட்டு வந்து சாப்பிட வந்திருக்கோம். என்னென்ன குழம்பு கூட்டு வச்சிருக்கோம்னு பார்ப்போம். இது என்னென்ன சாப்பாடுலாம்ல பிரைஸ்?
சோறு, அதுக்கப்புறம் முட்டை குழம்பு, மீன் குழம்பு, அதுக்கப்புறம் கத்திரிக்காய் வத்தல்.
சோறு, முட்டை குழம்பு, மீன் குழம்பு, கத்திரிக்காய் வத்தல். கத்திரிக்காய் வத்தல் இருந்தா இருக்கு. அப்புறம் இது என்னதுல? இது என்னது?
முட்டை குழம்பு,
முட்டை குழம்பு. இது வெங்காயம், இது மீன், இது என்னதுல?
மீன் குழம்பு.
இது மீன் குழம்பு தானோ?
ஆமாம், இது முட்டை கூட்டு.
மீன் குழம்பு. இது சாப்பாடு, இது முட்டை கூட்டு. இவன் ஒரே சாப்பாடை நாங்க மூணு பேர் ஷேர் பண்ணி சாப்பிடுவோம். எனக்கு இதுல வை, கொஞ்சம். இங்க பாருங்க. போதும், இருக்கிறது போதும். முட்டை முட்டை.
மீன் மீன்
சரி, வத்தல் வத்தல் வத்தல். பாருங்க, ஒரே டிஃபன்ல இவ்வளவு சாப்பாடு சேர்ந்துட்டு இதை நம்ம சாப்பிட போறோம்.
மீன் மீன்.
சரி நட்புகளே, பார்ப்போம். எல்லாரும் சாப்பிடுவாங்க. இன்னைக்கு சண்டே எங்களுக்கு உள்ள சாப்பாடு இதுதான். வயல் வேலை முடிஞ்சது, இப்போ சாப்பிட்டுட்டு இருக்கோம். நம்ம ஆட்களை பாத்துக்கிடுங்க. சுடலமணி, பிரதீப், பிரதீஷ், கோவாலு. அது கோழி கூடு சின்னதா இருக்கும். இது என்ன இவ்வளவு பெரிய கூடா இருக்கு? இதுல என்ன கோழி அடைப்பாங்க?
இது கோழி கூடு கிடையாது, இது ஆட்டு கடையில உள்ள ஆட்டு குட்டிக்குள்ள கூடு.
ஆ ஆ
ஆடை வந்து மேய்க்க பத்திட்டு போனதுக்கு அப்புறம் ஆட்டு குட்டியை இது தான் அடைச்சி வச்சுட்டு போவாங்க.
ஆ ஆ
கேட்டா நாங்க கிழக்கடைக்கு இவரு கீழே வச்சு இன்னும் ஆட்டுக்கடை போட குட்டி அடைச்சு போட்டு போவாரு.
ஆ
இன்னைக்கு எல்லா குட்டியும் மேயிற பக்கத்துக்கு வந்தாச்சுன்னு நினைக்கிறேன்.
ஆ
குட்டியெல்லாம் பத்தி விட்டுட்டு ஆட்டு குட்டி கூடை தூக்கி கம்பு மேல தூக்கி வச்சுட்டு போயிட்டாரு.
ஆமா
இனி இந்த கம்பை எடுக்கணும் அப்படின்னா இந்த கூட்டை தள்ளி விட்டு தான் எடுத்துட்டு போகணும்.
ஆமா.
இந்த வயலுக்கு உள்ள கம்பு தான் இது. இதுக்கு மேல அவரு வச்சுட்டு போயிட்டாரு.
ஆ ஆ
இனி இவங்க ரெண்டு பேருக்குள்ளேயும் சின்ன போய்ச்சல் வந்துட்டுனா அந்த கூட்டத்துக்கு போயிடுவாங்க யாராவது.
கூட யாராவது தூக்கிட்டு போயிருவாங்க.
அதாவது ஆட்டு கடை அங்க கிடக்கு. இந்த குட்டி கூடுக்குள்ள என்ன இருக்கும் அப்படின்னா, உள்ளுக்குள்ள வந்து வேப்பங்கொலை, இந்த மிஸ்ட கொடி, கோவங்கொடி இதெல்லாம் உள்ளுக்குள்ளே வச்சு ஆட்டு குட்டிக்கு வந்து இற வச்சிருவாங்க.
ஆ ஆ ஆ ஆ
அது வந்து இதை சாப்பிட்டு உள்ளுக்குள்ளே குட்டி நல்லா தேடி உண்டாகி வந்துடும்.
ஆ
பிறகு பத்தி விடும்போது அந்த உள்ள என்ன சாப்பிடுதோ அதே இறைய வெளியே சாப்பிடும்.
ஆ ஆ வெளியே சாப்பிடும்.
வெளியில கிடக்க செடி கொடிகளை தான் அதுக்கு ஆரம்ப இறையா கொடுக்கும் நம்ம மக்கள் கொடுக்கறது.
ஆ சரி சரி. ஆ
திரும்ப அதே வெளியில வந்து சாப்பிட பழகிடும்.
ஆ ஆ ஓ சரி சரி.
நம்ம ஆரம்ப உணவு தான் இறுதி வரைக்கும் அதை கரெக்டா ஃபாலோ பண்ணும். நம்மனா அது கிடையாது.
ஆ
நம்ம கண்ணை மாறி மாறி சாப்பிட்டு சாப்பிட்டு கிடப்போம்.
ஆ அப்படி ஜம்முன்னு இருக்கு.
கூட தூக்கி பார்த்தா தெரியுமா?
சரி. ஆ தூக்கி வரு பாப்போம். ஆமா, தள்ளி விட்டுறவரு. ஆமா, பெரிய கூட இருக்கு. ஏப்பா. ஆமா சரிண்ணே. டெய்லி இதே வேலையை தான் செய்தாங்க இவங்க. இது சலிக்காம எப்படிண்ணே செய்து? ஏனே
முதல்ல வந்து நமக்கு செல்ஃப் கான்பிடென்ட் வேணும்.
செல்ஃப் கான்பிடென்ட்.
தன்னம்பிக்கை இருந்தா மட்டும்தான் இந்த வேலையை செய்ய முடியும். இதை செஞ்சிடலாமா, முடியுமா, முடியாதாங்கிற தாட்டு இருந்தா அந்த வேலையை செய்ய முடியாது.
சரி. ஆ
செய்ய முடியுங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குது, நான் செய்யுதேன். இது முதல்ல வந்து செய்யற வேலையை வந்து முதல்ல லைக் பண்ணணும்.
ஆ லைக் பண்ணணும்.
நான் இந்த வேலையை ரொம்ப லைக் பண்றேன்.
ஆ this job.
I like this job. நான் மம்முட்டி வந்து ரொம்ப நேசிக்கிறேன்.
சரி.
I love this Mammootty.
மம்பட்டி சூப்பர்.
இந்த மம்முட்டியை நான் ரொம்ப லைக் பண்றேன், விரும்புறேன். இந்த வேலையை எனக்கு ரொம்ப கை கொடுத்துருக்கு.
ஆ
இந்த வேலையை செய்யறதுனால நான் பல நிறைய வாய்ப்புகள் எனக்கு கிடைச்சிருக்கு. நான் இன்னைக்கு நல்லா இருக்கேன் அப்படின்னா அந்த மம்முட்டி தான் மூல காரணம்.
ஆ மூலகாரணம்.
அதனால அந்த மம்முட்டியை நான் பெருமையா நினைச்சு இந்த வேலையை செய்யறேன்.
ஆ
இஷ்டப்பட்டு செய்யறதுனால கஷ்டமான வேலையும் ரொம்ப ஈஸியா தெரியுது.
ஈஸியா தெரியுது.
மல மல மலம் செய்ய தோணுது.
ஆ
டெய்லி வேலைக்கு வர்றதுக்கும் நமக்கு ரொம்ப ஆர்வமா இருக்கு.
ஆ
இந்த ஆர்வம் அக்கறையுமே நம்மளை உயர்த்திட்டு இருக்கும்.
ஆ உடம்புல அப்புறம் தண்ணியா இருக்கு. என்ன வேற தான் எப்படி இருக்குண்ணே?
எல்லாம் வேர்வை தான். வேர்வை சும்மா ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு நாள் செய்யற நாங்க ஒவ்வொரு நாள் குடிக்கிற தண்ணியை பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட குறைஞ்சது நானா 8 லிட்டர்ல இருந்து 10 லிட்டர் வரை குடிப்பேன்.
வேற தண்ணியா மிதக்கிறேன். 10 லிட்டரு.
கரெக்டா காலையில 6 மணில இருந்து 12 மணிக்குள்ள இவ்வளவு தண்ணி நான் குடிக்கும் போது அவ்வளவு தண்ணியும் ஆட்டோமேட்டிக்கா லிட்டர் ரொட்டேட் ஆகி வெளியே வந்துட்டே இருக்கும்.
ஆ ஆ வேர்வை.
அதான் அந்த வேர்வை. உள்ளுக்குள்ள எந்த நோய் நொடி எதுவுமே இருக்காது.
ஆ
உள்ளுக்குள்ள எந்த பிரச்சனை இருந்தாலும் சரி, நம்ம செய்யற வேலையில அத்தனை நோய் வெளியே அத்தோடி வெளியே ஓடிடும்.
ஆ ஆ ஆ ம்
அதோட பவர் தான் அந்த வேலை. கஷ்டமா இருந்தாலும் சரி, இஷ்டப்பட்டு எந்த வேலை செஞ்சாலும் சரி, வாழ்க்கையில முன்னேறலாம்.
சரிண்ணே.
கஷ்டம்னு நினைச்சிட்டோம் அப்படின்னா வாழ்க்கையில முன்னேற முடியாது.
ஒரு கமெண்ட் ஒண்ணு வந்திருக்குண்ணே. அதாவது ஒரு அக்கா வந்து ரொம்ப மன கஷ்டத்துல இருக்கும்போது நம்மளோட வீடியோ பார்க்கும்போது ரொம்ப மகிழ்ச்சி படுவாங்களாம் பாத்துக்கோங்க.
அப்படியா?
ஆ
அதாவது உண்மையிலே இதை கேட்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஏன்னா எங்களோட வீடியோஸ் வந்து உங்களோட கவலைக்கும் கஷ்டத்துக்கும் மருந்தா இருக்குன்னு நினைக்கும் போது இதை விட மகிழ்ச்சி எங்களுக்கு வேற எதுவுமே கிடையாது. நாங்க இன்னைக்கு பெருமிதமா இப்ப ஒரு உண்மையிலே மனசார்ந்து சொல்றேன், எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு, சந்தோஷமா இருக்கு.
ம்
உங்களுக்காக நிறைய வீடியோஸ் நாங்க அனுப்பணும்னு நினைக்கிறோம். இன்னைக்கு இதெல்லாம் நினைக்கும் போது எங்களுக்கு கடவுள் கொடுத்த ஒரு பாக்கியம் நான் நினைக்கிறேன். அந்த கடவுளுக்கு தான் நான் நன்றி சொல்லணும்.
ம் ம் கடவுளே.
கடவுளே, எனக்கு இதை விட மகிழ்ச்சி இன்னைக்கு இந்த அவங்க அந்த அக்காவுக்கு எங்களோட வீடியோஸ் அவ்வளவு ஒரு இனிமையா மருந்து போல இருக்குது அப்படின்னா, நாங்க இன்னும் மேலும் மேலும் அதிகமான வீடியோஸ் ஆடல் பாடல்னு சொல்லி ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம்னு பல வீடியோஸ் உங்களுக்கு நாங்க சென்ட் பண்றோம். எல்லாரும் மகிழ்ச்சியோட எங்களை பின்தொடருங்கள், வாருங்கள், வாழ்வோம் சந்தோஷமாக.
ம் ஏன்னா எனக்கு ஒரு டவுட் பாத்துக்க, அதாவது நீ மம்பட்டி வேலை செய்தா இவ்வளவு ஃபிட்னஸா இருக்கா எப்படிண்ணே?
வாழ்த்துக்கள். என்னோட ஃபிட்னஸ்க்கு மூல காரணம் ஒன்னே ஒண்ணுதான்.
என்ன
அதாவது வேலை செய்யும் போது அளவான சாப்பாடு, அதிகமான வேலை, அளவுக்கு அதிகமா தண்ணி குடிக்கிறது, சாப்பிடுற சாப்பாடு கவலை இல்லாம நிம்மதியா சாப்பிடுறது பிளஸ் பாயிண்ட்.
ஆ எத்தனை வயசுல உனக்கு ஆகுது?
எனக்கு வயசுன்னு பார்த்தா 44 வயசு பையனா.
ஆ
என் தங்கத்துரை அண்ணனுக்கு எத்தனை வயசு இருக்கும்னு நீங்க நினைச்சீங்க?
ஆ
என்னோட வயசுல உள்ள நீங்க எப்படி இருக்கீங்க?
ஆ கமெண்ட்ல சொல்லுங்க பாப்போம்.
கமால்ல சொல்லுங்க பாப்போம் எப்படி இருக்கு.
சரி பாப்போம்.
ஓகே.